மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை அருகே சாலையின் குறுக்கே சென்ற நாயால் ஆட்டோ கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், இந்த விபத்து பற்றிய கள நிலவரம் என்ன?
சாலையில் சுற்றித் திரியும் விலங்குகள் மனிதர்களை தாக்கும் சம்பவங்கள் தான் அதிகரித்து வருகிறது என்றால் விபத்துகளும் கூட சாலையில் சுற்றித் திரியும் விலங்குகள் காரணமாக அமைகிறது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையை அடுத்த பால்கர் பகுதியில் சாலையில் அதிவேகத்தில் ஆட்டோ ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது சாலையில் சுற்றி கொண்டிருந்த நாய் ஒன்று குறுக்கே வந்தபோது நாயின் மீது மோதாமல் தவிர்ப்பதற்காக ஆட்டோ ஓட்டுநர் ஆட்டோவை இடதுபுறமாக திருப்பியிருக்கிறார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த ஆட்டோ தலை குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதிர்ஷ்டவசமாக இந்த ஆட்டோ விபத்துக்குள்ளானதை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக ஓடி சென்று உதவிக்கரம் நீட்டி காயமடைந்தவர்களை மீட்டனர். இதில் அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு படுகாயமடைந்திருக்கிறது. அப்பகுதி மக்கள் ஆட்டோ ஓட்டுநரை மீட்டு அவரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கின்றனர். அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.